இலங்கையில் பதினைந்து பயங்கரவாத அமைப்புகளுக்கு தடை, வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்ய கொண்டாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழ் ஈழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீள் உருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்திருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழ் ஈழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு, எக்ஸியூ என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹித் ஜமாத் அமைப்பு, ஜமாதே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, விலயாத் அஸ் செயிலானி, டருள் ஆதர் அத்தபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls என்பனவும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த அமைப்புகளின் நிதி சொத்துக்கள் மற்றும் பொருளாதார வளங்கள் முடக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய இருநூற்றி இருபத்தி இரண்டு நபர்களின் பட்டியலும் இந்த அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கிறது.